ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஆந்திரா ஸ்பெஷல் மாமிடிக்காய பப்பு. மாமிடிக்காய பப்புனா ஒன்றும் இல்லைங்க, நம்ம மாங்காய் இருக்கும் இல்லையா, அது வந்து பருப்பு போட்டு குழம்பு, சூப்பரான மாங்காய் குழம்பு எப்படி பண்ணலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இது சாதத்தில் பிசைஞ்சு நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். மாமிடிக்காய பப்பு வந்து ஆந்திராவில் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஃபேமஸான ஒரு டிஷ்ஷு. இதுக்காக வந்து நம்ம தோரம் பருப்பு ஒரு கப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். தோரம் பருப்பு நல்லா கழுவிட்டு 2-3 வாட்டி குக்கரில் வச்சுட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாங்காய் இந்த மாதிரி மாங்காய் எடுத்துகிட்டு தோல் எல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. மாங்காய் வந்து புளிப்பு பார்த்துக்கோங்க, ரொம்ப புளிப்பாக இருந்தால் ஒரு பாதி மாங்காய் போதும். இப்போ கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் நெய் எண்ணெய் விட்டுக்கோங்க. அப்புறம் கடுகு போட்டுக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க, வெந்தயம், கருவேப்பிலை, அப்புறம் நம்ம வேணும்னா பூண்டு போட்டுக்கலாம், அப்புறம் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டுக்கோங்க. இதில் வெந்தயம் கண்டிப்பாக போடுங்க, நல்லாயிருக்கும். பூண்டு வந்து ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு சூப்பராக இருக்குங்க இந்த பருப்பு குழம்பு. இப்போ நம்ம இதில் பச்சை மிளகா நல்லா ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டதுக்கப்புறம் இது நல்லா வெடிச்சிருச்சு. கடுகெல்லாம் நல்லா வெடித்து இந்த நம்ம போட்ட வெந்தயம் எல்லாம் நல்லா நல்லா கலர் வந்துடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் நம்ம முன்னாடியே கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய், இதில் போட்டுருங்க. ஒரு பாதி மாங்காய் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிங்கன்னா தோல் எடுத்துகிட்டு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாங்காய் நல்லா வேகிற வரைக்கும் மூடி போட்டு நம்ம இது வேக வைக்கணும். மாங்காய் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நம்ம தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சோன்னாலே நல்லா வெந்துடும். இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றிடலாம், மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுடலாம். நம்ம இதுக்குள்ளே நம்ம பருப்பும் வேக வைக்கிறதுக்கு வச்சுட்டோம். இந்த மாங்காய் வேகிறதுக்குள்ளே பருப்பும் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த மாங்காய் குழம்பு நீங்கள் பண்ணிடலாம். சாதத்துக்கு நல்லாயிருக்கும், சப்பாத்தி ரொட்டி அந்த மாதிரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் அவசர அவசரமாக பண்ணக்கூடிய ஒரு டிஷ்ஷு தாங்க இது. ரொம்ப நேரம் எடுக்கவே எடுக்காது. இப்போ மாங்காய் சீசனால் நீங்கள் இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக. இப்போ நம்ம மாங்காய் நல்லா தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம இதுக்குள்ளே என்ன பண்ணலான்னா, நம்ம பருப்பு வேக வச்சு வச்சிட்டோம் இல்லையா. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இந்த மாங்காய் நல்லா வெந்துருச்சு. பார்த்தீங்கனாலவே தெரியும் அந்த சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் வேக வச்சு உளுத்த இந்த தோரம் பருப்பு போட்டுடலாம். நல்லா ஒரு கப்பு தோரம் பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன் நான். இது 4 பேருக்கு போதுமான அளவுக்கு நான் செஞ்சுருக்கேன் குழம்பு. நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியும் கொஞ்சம் அந்த குக்கரெல்லாம் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு கழுவிட்டு இதில் போட்டுருங்க. போட்டதுக்கப்புறம் நம்ம இதில் ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் காரம் நம்ம மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, நார்மல் மிளகாத்தூள், அது வந்து இதில் போட்டுக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாவும் போட்டிருக்கோம். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாங்காய் இந்த உப்பு காரம் எல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் அந்த மாங்காவோட புளிப்பு, இந்த காரம், இந்த உப்பு எல்லாம் சேர்ந்து அந்த குழம்பு வந்து சுவையாக மாறும். நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சதுக்கு சிம்மில் வச்சுட்டு கொதிக்க வைங்க. நல்லா கொதித்ததுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்துக்கு எடுத்துகிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். நல்லா ஒரு பிளேட்டில் சாதம் வச்சுக்கோங்க. சூடான சாதம் மேலே நெய் ஊற்றுங்க. ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. அப்புறம் இந்த மாங்காய் குழம்பு மேலே அப்படி ஒரு 2 கரண்டி ஊற்றுங்க. நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும். இதில் கருவேப்பிலை மேலே போட்டுட்டு, ஏன்னா அந்த வாசம் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் நம்ம இறக்கும்போது, குழம்பு இறக்கும்போது கருவேப்பிலை போட்டோன்னா நல்லாயிருக்கும் இல்லையா. பாருங்கள் அந்த கலர், அந்த டெக்ஸ்சர் எல்லாம் எப்படி இருக்குது. சூப்பரான மாங்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் விஜி.